விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. விசுவாசமுள்ள நாம் விசுவாசமின்மை என்கிற அந்த வேண்டா விருந்தாளியை ஒதுக்கி வைக்கிறது நல்லது. வாசம், சுவாசம், விசுவாசம். அந்த நாற்பது வேண்டா விருந்தாளிகளில் நாள் பதினாலாம் விருந்தாளி யாருன்னு பார்த்தா விசுவாசமின்மை. லூக்கா ஒன்றாம் அதிகாரம் எட்டுலேருந்து இருபத்தஞ்சு வசனத்தில் நம்ம பார்க்கலாம். சகரியாவை குறித்து பார்க்கிறோம். சந்தேகமும் சஞ்சலமும். சகரியாவிற்கு விசுவாசமின்மை. எப்படியெல்லாம் விசுவாசம் இல்லாமல் இருந்தது? ஜெபத்தை குறித்து விசுவாசம் இல்லை, வாக்குத்தத்தத்தை குறித்து விசுவாசம் இல்லை, தேவ வல்லமையை குறித்து விசுவாசம் இல்லாமல் இருந்தார். தேவ வார்த்தையை சந்தேகிப்பது பெரிய பாவம். அது சந்தோஷத்தை திருடி சஞ்சலத்தில் நம்மை தவிக்க விடும். ஊழியம் செய்தவர் ஊமையானார். விசுவாசமின்மையை மேற்கொண்டு துதித்து சந்தேகத்தை ஊமையாக்கினார்.